அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. ஐபக்தி பசியைச் சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். அம்பிகையினுடைய கருணையை சிந்திக்கும் விதமாக abirami pattar அருளிய abhirami Anthathi யை நாம் தொடர்ந்து நாம் சிந்திக்க உள்ளோம். அதன் வரிசையில் முதல் முதலாக விநாயக பெருமானை, அதாவது விக்னங்களை எல்லாம் கலைக்கும் விநாயக பெருமானை வழிபடுவதற்காக முதல் முதலில் அவர் விநாயக காப்பிட்ட பிறகுதான் அவர் abhirami Anthathi யையே பாட துவங்குகிறார். முதல் பாடல் விநாயக காப்புடன் துவங்குகிறது. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் abhirami Anthathi எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே அப்படின்னு பாடலை துவங்குறார். ஏன் விநாயக பெருமானை வழிபட்டு அவர் abhirami Anthathi யை துவங்கி இருக்கணும், நேரடியா abhirami அபிராமியை போற்றி பாடியிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டா, அந்த நேரத்துல அவருக்கு thirukadavur ல நடந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வந்துச்சு. தேவர்கள் எல்லாம் சேர்ந்து, தேவர்களும் அரக்கர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து நமக்கு அமிர்த கடம் கிடக்கிறது. அந்த கிட அந்த க அமிர்த கடத்தை கொண்டு வந்து thirukadavur ல வைத்து விட்டு அவர்கள் குளிக்க செல்கிறார்கள். குளித்து முடித்து வந்த பிறகு அந்த கடத்தை குடித்து விடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது விநாயக பெருமான் யோசிச்சாரு, எல்லாத்துக்கும் மூல தெய்வம் நான் இருக்கிறேன், என்ன வழிபடாம நீங்க எப்படி அமிர்தத்தை குடிப்பீங்கன்னு சொல்லிட்டு விநாயக பெருமான் என்ன பண்றாரு, அந்த கடத்தை எடுத்து தன்னுடைய துதிக்கையில மறைச்சு வச்சிடுறாரு. அதனாலதான் இன்னைக்கும் thirukadavur ல இருக்க விநாயக பெருமானுக்கு கள்ளவாரண பிள்ளையார் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. அது மட்டும் இல்ல, சிவபெருமான் திரிபுரத்து அவுணர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக கிளம்புறாரு. விநாயக பெருமானை வழிபட மறந்துட்டு போயிடுறாரு. என்னதான் சிவபெருமானா இருந்தாலும், என்னதான் மூலப்பரம்பொருளாக இருந்தாலும் விநாயக பெருமான் தான் இங்க முதல் தெய்வமா இருக்கிறாரு. அவரை வழிபடாம போனா என்ன ஆகும்? விநாயக பெருமான் அந்த தேரினுடைய அச்ச முறிச்சிடுறாரு. இன்னைக்கும் அந்த இடம் அச்சிறுப்பாக்கம் அப்படின்னு சென்னை பகுதியில பக்கத்துல இருக்குது. அப்படிப்பட்ட விநாயக பெருமான் எல்லா விக்னங்களையும் அளிக்கக்கூடியவர். அவரை வணங்கிவிட்டு abirami pattar abhirami Anthathi யை துவங்குகிறார். தார் அமர் கொன்றையும் செண்பக மாலையும் அப்படின்னு பாடுறார். அது என்ன தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும்? இறைவனையும் இறைவியையும் இணைத்தே பாடுகிறார். நீங்க பாத்தீங்கன்னா பொதுவான ஆண்டவனினுடைய அடியவர்கள் எல்லாருமே, பல ஞானம் அடைந்தவர்கள் எல்லாருமே இறைவன் தனி, இறைவி தனி, சுவாமி தனி, அம்பாள் தனின்னு பிரிச்சு பார்க்க மாட்டாங்களாம். உதாரணத்துக்கு ஞானப்பால் அருந்திய ஞான சம்பந்தரினுடைய கதையே நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாதான் இருக்கு. முதல் முதல்ல சீர்காழியில அம்பிகையிடம் ஞானப்பால் குடிக்கிறாரு. குடிச்ச உடனே அவங்க அப்பா வந்து யாருடா அந்த பால் கொடுத்தா அப்படின்னு கேட்கும் போது மேல கையை காட்டிட்டு பாடுறாரு, தோடுடைய செவியன் அப்படின்னு பாடலை துவங்குகிறார். இங்க ஒரு கேள்வி வரும், பால் கொடுக்க சொன்னது யாரு? சிவபெருமான். இவர் பாடுறது யாரு? சிவபெருமான. பொதுவா ஆண்கள் காதுல அணிஞ்சிருக்க அணிகலனுக்கு குண்டலம் அப்படின்னு பேரு, பெண்கள் காதுல அணிஞ்சிருக்க அணிகலனுக்கு தோடு அப்படின்னு பேரு. அப்ப அவர் என்ன பாடி இருக்கணும்? குண்டலம் அணிந்த செவியன் அப்படின்னு தானே பாடியிருக்கணும். ஆனா ஞான சம்பந்தர் தோடுடைய செவியன்னு பாடுறாரு. இதன் பொருள் என்னன்னா, இடப்பாகத்துல சிவபெருமான் தன்னுடைய அம்பிகையை தானே சேர்த்து வச்சிருக்காரு. சுவாமியும் அம்பாலும் அர்த்தநாரியாக தானே இருக்காரு. ஒரு பக்கம் சுவாமி குண்டலம் அணிஞ்சிருந்தா இன்னொரு பக்கம் அம்பாள் தோடு தானே அணிஞ்சிருப்பா. அப்படிப்பட்ட தோடுடைய செவியன் அப்படின்னு சொல்லி சுவாமியையும் அம்பாளையும் இணைத்து தான் நமக்கு ஞான சம்பந்தர் பாடலை பாடியிருப்பார். அபிராமப்பட்டரும் கூட தார் அமர் கொன்றையும் சண்பக மாலையும் அப்படின்னு துவங்குறாரு. பொதுவா ஆண் தெய்வங்கள் அணிந்திருக்கிற இல்ல ஆண்கள் அணிந்திருக்கிற மாலைக்கு தார் அப்படின்னு பேரு. தார்னா இந்த ரெண்டு எண்டுமே ஜாயிண்ட் ஆகியிருக்காது, அதாவது குஞ்சம் வச்சு ஜாயிண்ட் ஆகி இருக்காது, அதுக்கு தார் அப்படின்னு பேரு. உதாரணத்துக்கு நம்ம திருப்பதி பெருமாள் எடுத்துக்கிட்டா கூட திருப்பதி பெருமாள் அணிஞ்சிருக்க மாலையை பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் விட்டு தான் இருக்குமே தவிர ஜாயின் ஆகி இருக்காது, அதுக்கு தார் அப்படின்னு பேரு. இப்போ இங்க ஒரு கேள்வி வரலாம், ஆண்டாலும் அதே மாலை தானே அணிஞ்சா, அதையே நம்ம எப்படி தார்னு சொல்லுவோம்? பொதுவா நீ என்ன சொன்ன, பெண்கள் அணிஞ்சிருக்க மாலைக்கு மாலைன்னு தானே சொல்லுவ, எப்படி நீ தார்னு சொல்லுவன்னு பார்த்தா ஆண்டாள் அவளுக்கா மாலை அணிஞ்சா, பெருமாள் போட்டுக்க வேண்டிய மாலையை எடுத்து அவ போட்டுக்கிட்டா, அது தாறு தான். பொதுவா அப்ப பெண்கள் அணிஞ்சிருக்கிற மாலைக்கு மாலை அப்படின்னு பேரு. சிவபெருமான் அணிஞ்சிருக்கிறது தார். தார் அமர் கொன்றையும் அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமானுக்கு உகந்த மலர்களுள் ஒன்று கொன்றை மலர். தார் அமர் கொன்றையும் செண்பக மாலையும் சொல்றாரு. அம்பிகைக்கு உகந்த மலர் செண்பக மலர். எனவேதான் சாம்பேக குசுமப்பிரியா அப்படின்னு சொல்லி லலிதா சகஸ்ரநாமத்துல கூட ஒரு நாமம் வரும். தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்தம் பாகத்து உமை மைந்தனே, அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கும் உமையமைக்கும் பிறந்த விநாயக பெருமானே அப்படின்னு பாடுறாரு. நடுவுல ஒரு வார்த்தை சொல்றாரு பாத்தீங்களா, தில்லை ஊரார்தம் பாகத்து உமை மைந்தனே. தென்னாட்டில் சிவனாகவும் எந்நாட்டில் இறைவனாகவும் பரம்பொருளாக இருக்கின்ற சிவபெருமான எதுக்கு தில்லைன்னு ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல வச்சு ஐடென்டிஃபை பண்ணி நமக்கு abhirami pattar காட்டணும் அப்படின்னு கேட்டா இதுக்கு ஒரு கதையை நம்ம எடுத்துட்டு போகணும். சிவபெருமான் தேவலோகத்துல இருந்து மூவாயிரம் தீட்சிதர்களை அனுப்பி வைக்கிறாரு. இந்த மூவாயிரம் தீட்சிதர்கள் தான் தில்லைய தில்லையில இருக்க சிவபெருமான வழிபாடு பண்ணி பூஜை செய்பவர்களாக இருக்கிறார்கள். இப்போ பிரம்மதேவர் பார்க்கிறார். பிரம்மதேவருக்கு ஒரு யாகம் செய்யணும்னு ஒரு ஆசை. அந்த யாகத்துக்கு இந்த தீட்சிதர்கள் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தே தில்லைக்கு வந்து தீட்சிதர்களை கூப்பிடுறாரு. நீங்க வரீங்களா, அந்த யாகத்தை கொஞ்சம் சிறப்பா நடத்தி தந்துட்டு போறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே மூவாயிரம் தீட்சிதர்களும் சொல்றாங்க, எங்களுடைய வேலையே சிவபெருமானுக்கு பூஜை பண்றதுதான், தில்லை கூத்தனை பாதுகாக்கிறது தான். இவரை விட்டுட்டு நாங்க எப்படி அங்க வருது, உங்க யாகத்தை நடத்தி கொடுத்தா யாரு சிவபெருமானை பாத்துக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. உடனே அங்க இருந்த பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் சொல்றாங்க, நாங்க சுவாமியை பாத்துக்கிறோம், போய் பிரம்மதேவரோட யாகத்தை கொஞ்சம் சிறப்பா நடத்தி கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் மூவாயிரம் தீட்சிதர்களும் மேலோகம் சென்று அந்த யாகத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்கிறார்கள். வந்தவங்களுக்கெல்லாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குல்ல. நம்ம கூட அன்னைக்கு கல்யாணத்துக்கு என்னென்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறோம். இப்ப பிரம்மதேவர் என்ன பண்றாரு, வந்தவர்களுக்கு எல்லாம் தாம்பூலம் வச்சு கொடுக்குறாரு. எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிடுறாரு. ஆனாலும் ஒரு தாம்பூலம் பேலன்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு கொடுத்துட்டு பேலன்ஸ் ஒன்று இருக்குது. ஒவ்வொரு தீட்சிதர்களும் ஒவ்வொருத்தவங்க மூஞ்சியும் ஒருத்தவங்க பார்த்தா, ஏ அவர் வந்துட்டாரா, ஏ இவர் வந்துட்டாரா அப்படின்னு ஒவ்வொரு ஆளும் பார்த்தா எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனாலும் பேலன்ஸ் ஒன்று இருக்குது. யாருக்கு கொடுக்க வேண்டிய தாம்பூலம் அப்படின்னு எல்லாரும் குழம்பி போய் நிற்கும் போது சிவபெருமானே காட்சி கொடுத்து சொன்னாராம், தீட்சிதர்களே, உங்கள் மூவாயிரம் நபர்களுள் நானும் ஒருவன் தானே, தில்லைக்கு உங்களோடு சேர்ந்து நானும் வந்தவன் தானே, நானும் உங்களில் ஒருவன் தானே அப்படின்னு சொல்றாராம். அப்ப சிவபெருமானுக்கு பிடித்த இடம், உகந்த இடம் எது அப்படின்னு கேட்டா அது தில்லை தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம சைவத்திலே கூட கோயில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னாலே அது தில்லையத்தான் குறிக்கும். அப்படிப்பட்ட தில்லை ஊரார்தம் பாகத்து உமை மைந்தனே அப்படின்னு சொன்னோன்னா இப்ப விநாயக பெருமானுக்கு ஒரு கர்வம் வந்திருக்கும்னு abhirami pattar யோசிக்கிறாரு. ஏன்னா இவ்வளவு சிறப்புகளை உடைய மகன்ல நான் அப்படின்னு சொல்லி விநாயக பெருமானுக்கு கர்வம் வந்திருக்குமா. உடனே abhirami pattar அடுத்தவர் அடுத்த சொல்லுல சொல்றாரு, உனக்கு மட்டும் அவ அம்மா கிடையாது, உலகேலும் பெற்ற abirami. அதனாலதான் அவ உன்னை என்னையும் மட்டும் பெக்கலப்பா, உனக்கும் அவ அம்மா, எனக்கும் அவ அம்மா, அவருக்கும் அம்மா, இவருக்கும் அம்மா, உலகேலும் பெற்ற abirami. அதனால நீ எனக்கு சகோதரன் முறை வந்துருவ அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை இங்க சொல்றாரு. உலகேலும் பெற்ற சீர் abhirami Anthathi அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஒரு கேள்வி வந்திருக்கும், நார்மலாவே எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கும், abhirami Anthathi படிச்சா என்ன நடக்கும் நமக்கு? கல்யாணம் ஆகுமா, குழந்தை பிறக்குமா, செல்வம் சேருமா, மாமியார் மருமக சண்டை தீருமா அப்படின்னு மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் இருக்கும். இந்த கேள்விக்கெல்லாம் பதிலாக விநாயகர் காப்பிலே நமக்கு abhirami pattar ஒரு விளக்கம் சொல்றாரு. சீர் abhirami Anthathi. சீர்னா என்ன? நிறைந்த அப்படின்னு ஒரு பொருள். ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு காது குத்தாக இருக்கட்டும், பொன் பொன் வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு சீர் கொடுப்பாங்க. மாமா மருமகனுக்கு காது குத்தும் போது சீர் வைப்பாரு. சீர்ல என்னென்ன இருக்கும், அவங்களுக்கு என்னென்ன தேவையானதோ எல்லாமே நிறைஞ்சு இருக்கிறதா சீர் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த abhirami அந்தாதியை பாராயணம் பண்ணுபவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமும் சிறப்பாக சீரோடும் சிறப்போடும் வாழ்வார்கள் அப்படிங்கிறதுனாலதான் சீர் abhirami Anthathi எப்போதும் என் சிந்தையிலே. காலையில abhirami அந்தாதியை படித்தேன், மத்தியானம் என் வேற வேலையை பார்க்க போயிட்டேன், சாயங்காலம் abhirami அந்தாதியை படித்தேன், அப்புறம் ராத்திரி என் வேலையை பார்க்க போயிட்டேன்னு இல்லாம abhirami அந்தாதிய எப்ப பார்த்தாலும் மனசுக்குள்ள சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். கையும் புறத்தளவுல வேற செயல் செஞ்சா கூட அகத்தளவுல இறைவனை எப்பொழுதுமே தியானிச்சுக்கிட்டே இருக்க வேணும் அப்படிங்கிறதுனாலதான் உலகேழும் பெற்ற சீர் abhirami Anthathi எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை நமக்கு நடக்கன்னா அந்த ஆளை சொல்லுவோம், சார் உங்களை போல ஒரு ஆள் உண்டா சார், எவ்வளோ பெரிய ஆள் சார் நீங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி கார் அமர் மேனி கணபதியே அப்படின்னா மலை மேகங்களை போல நிறமுடைய, அதாவது கருநிறமுடைய கணபதியே அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு மலை மேகங்களை போல கருணை பொழிகின்ற கணபதியே அப்படின்னு ஒரு பொருள். இவ்வளவு கருணை பொழிகின்ற கணபதியே அம்பிகையை பத்தி பாட போறேன், ஒரு கட்டு நிற்க கட்டுரையே அப்படின்னா அம்பிகையை பத்தி நீ தானே எடுத்து சொல்லணும், உங்க அம்மாவை பத்தி நீ எடுத்து சொல்லாம வேற யார் எடுத்து சொல்லுவா, எனக்கு அருள் செய்வாய் அப்படிங்கிறதுனாலதான் காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே அப்படின்னு தான் எதற்காக இந்த abhirami Anthathi ஐ பாடப்போகிறேன், இந்த உலக நன்மைக்காக பாடப்போகிறேன், இதற்கு விநாயக பெருமானே நீ அருள் செய்வாய் அப்படின்னு விநாயக பெருமானை வழிபாடு பண்ணிட்டு abhirami Anthathi யை அவர் துவங்குகிறார். இனி வரும் பதிவுகளில் அம்பிகையினுடைய சிந்தனையை கருணையை போற்றும் விதமாக ஒவ்வொரு பாடல்களையும் அதன் பொருள்களையும் சிந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.